ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது அருகம்புல் சாறின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். அருகம்புல் சாறு அனைத்து நோய்களுக்கும் குணமளிக்கிறது. விநாயகருக்கு அர்ச்சனைக்கு உகந்த அருகம்புல் நமது உடலுக்கு அதிக அளவு நன்மை தருகிறது. பெரும்பாலான நோய்களை குணப்படுத்த நோய் எதிர்ப்பு சக்தியினையும் தருகிறது. இதன் பயன்களை கேட்டால் ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒன்று. உடலின் அமிலத்தன்மையை குறைக்க உதவுகிறது. இரண்டு. உடல் தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சியை போக்கி வலிமை தருகிறது. மூன்று. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. நான்கு. மலச்சிக்கலை நீக்குகிறது. ஐந்து. அருகம்புல்லில் உள்ள பச்சையம் இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களை விரைவாகவும் சுத்தமானதாகவும் அதிக அளவிலும் உற்பத்தியாக உதவுகிறது. இரத்த விருத்தியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் உயிர் ஆற்றலும் கிடைக்கிறது. ஆறு. பல் ஈறுகளில் இரத்தம் படிதல் நிற்கிறது. வாய் துர்நாற்றம் வீசுவது நீங்குகின்றது. பற்கள் வெண்மையாகவும் உறுதியும் பளபளப்பும் அடைகிறது. சிறுவர்களுக்கு பற்சொத்தை ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. ஏழு. ஆண்களுக்கு ஆண்மை சக்தியும் விந்து பெருக்கமும் உண்டாகின்றது. எட்டு. தாய்ப்பால் சுரப்பு தாய்மார்களுக்கு அதிகரிக்கின்றது. ஒன்பது. குழந்தைகளுக்கு பாலுடன் சிறிது அருகம்புல் சாறு கலந்து கொடுத்தால் உடலுக்கு பல சத்துக்கள் கிடைக்கின்றது. சளி வராமலும் சளி இருப்பின் விரைவில் நீங்கியும் விடுகிறது. பத்து. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், ஆஸ்துமா குறிப்பிடத்தக்க அளவு குறைகின்றது. பதினொன்று. தோல் வியாதிகளான உடல் அரிப்பு, சொறி, சிரங்கு, வெண்புள்ளி பரவுதல் குணமாகின்றது. பனிரெண்டு. வயிற்றுப்புண் குணமாகின்றது, வராமலும் தடுக்கின்றது. பதிமூன்று. கால்கள் தளர்ந்து போய் நடக்கவும் நிற்கவும் முடியாத நிலையையும் நரம்பு தளர்ச்சியையும் நீக்குகிறது. பதினான்கு. கொலஸ்ட்ரால், தூக்கமின்மை, இரத்த புற்று, இரத்த சோகை, இதய கோளாறு வியாதிகளையும் குணப்படுத்துகின்றது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.